நீங்க எப்பொழுது இயேசுவோடு இருங்க அவருடைய செட்டை கொள்ள இருங்க கொள்ள நோய் தொடாது இயற்கையின் ஆபத்துகள் மேற்கொள்ளாது பொல்லாத மனிதர்களும் உன்னை சேதப்படுத்த முடியாது பொல்லாத ஆவிகளும் உன்னை தொட முடியாது அவருடைய செட்டையின் பாதுகாப்புகள் இருக்கும் போது சத்தருவன் எந்த வல்லமையும் தொட முடியாது ஆயிரம் மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு விதமாய் மந்திரவாதம் பண்ணினாலும் உங்களை டச் பண்ண முடியாது என் தகப்பன் என் ஆண்டவர் அவருடைய செட்டைக்குள்ளே வைத்து பாதுகாக்கிறார் என்று அதுதான் பெரிய சந்தோஷம் இன்னைக்கு சொல்றீங்களா ஆண்டு ஒரு சட்டையின் மறைவுக்குள்ள நான் வந்துடுறேன் என்னையும் என் குடும்பத்தையும் உன்னுடைய சட்டைக்குள்ள நான் ஒப்பு கொடுக்கிறேன் உங்களுடைய அரவணைப்புக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் உண்மோடு கூட நெருக்கமா எப்பொழுது இருக்கார் அர்ப்பணிக்கிறேன் உங்களுடைய சட்டையின் மறைவுக்குள்ளே வைத்து எங்களை பாதுகாத்து நடத்தும் இந்த தீமைகள் பொல்லாத மனிதர்கள் பொல்லாத ஆவிகள் அந்த தீமைகள் எல்லாம் விலகி போக நீர் எங்களை பாதுகாத்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமையன்